வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிரடியாக உயர்ந்து காணப்படுது. அதிரடியாக இன்னைக்கு உயர்ந்து காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. அந்த வாய்ப்புகள் ஏன் இந்த ஏற்றம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து இரநூத்தி அறுபத்தஞ்சு இருந்தது ஐம்பத்தஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபதா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதா இருந்தது நானூற்றி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி அறுபதா இருக்கு. பத்து கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா இருந்தது ஐநூற்றி ஐம்பது ரூபாய் விலை நமக்கு உயர்ந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூறா இருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறா இருந்தது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரமா இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறப்ப ஆயிரத்தி ஐநூறும் சரிவுங்கிறப்ப மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீர்னு நேற்று வந்து பதினஞ்சு பைசா வந்து சரிஞ்சு காணப்பட்டது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றம் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் தேதி ஐம்பது ரூபாய் விலை என்ன இருக்குன்னா உயர்ந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பதாம் தேதி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. இது மேலும் வந்து ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறப்ப ஆயிரத்தி முந்நூறும் சரிவுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூறா இருந்தது ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறா இருக்கு. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரமா இருந்தது ஐயாயிரம் ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை உயர்ந்து ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயா காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். பதினெட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதா இருந்தது நாற்பத்தி ஏழு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு உயர்ந்து ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டா இருந்தது முன்னூத்தி எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி தொண்ணூறா இருந்தது நானூத்தி எழுபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருக்கு. நூறு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து அஞ்சு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரமா இருந்தது நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறா இருக்குது. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாயும் சரிவுங்கிற பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல முக்கியமாக பார்த்தீங்கன்னா தங்கமும் வெள்ளியும் பொதுவாக பணவீக்கம் மற்றும் பொருளாதார அச்சுறுத்தலிலிருந்து பாதுகாப்பு தேடும் முதலீட்டாளர்களால் வாங்கப்படுகிறது. டாலரின் மதிப்பு குறையும் போது இந்த பாதுகாப்பின் தேவை அதிகரிக்கிறது. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு உயர்கிறது. இதே வேளையில் நமக்கு இன்று உலக அமெரிக்க டாலரின் மதிப்பு பதினைந்து டா பைசா டாலர் உயர்ந்து காணப்படுவதால் தங்கம் வெள்ளியின் விலை நாளை சரிவதற்கான வாய்ப்புகள்.